முன்னை தமிழ்காக்க மூன்றெழுந்த பெரும்போரிலே தன்னை பலி கொடுத்த தங்கங்களுக்கு என் வணக்கம். இந்திய எதிர்ப்பு போர் 1965ஆம் ஆண்டு முழுமையாக தொடர்கிற சூழ்நிலையிலே அது மாணவர் போராட்டமாக இருந்து பல்வேறு தியாக வரலாற்றுக்கு முன்னோடியாக அமைந்துவிட்டது. குறிப்பாக மொழிப்போர் என்பது தமிழ் மொழி மேல் ஆர்வம் கொண்டவர்கள் உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்கிற முழக்கத்தோடு அன்றைக்கு மாணவர்கள் தங்கள் போராட்டத்தை அறிவித்தார்கள். அந்த வகையிலே 65ஆம் ஆண்டு நடக்கிற போராட்டத்தின் போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் பள்ளி மாணவனாக அன்றைக்கு நடைபெற்ற ஊர்வலங்களில் கலந்து கொள்கிற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து கல்லூரிகளில் படிக்கிற போது ஒவ்வொரு வகையான போராட்டங்கள் அன்றைக்கு நடந்தது. அழகப்பா கல்லூரியில் நடக்கிற போது ஆகாசவாணி என்ற வார்த்தையே இந்தி வார்த்தை என்றது அந்த வார்த்தையை முழுமையாக நீக்கக்கோரி மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை நடத்தி அன்றைக்கு அழகப்பா கல்லூரியில் வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அழகப்பர் தமிழ் மன்றத்தின் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தொடர்ந்து இது போன்ற மொழி உணர்வு கொண்ட நல்லெண்ணங்களோடு செயல்படத் தொடங்கினோம். இந்த மொழி போராட்டத்தில் பல்வேறு தலைவர்கள் உருவானார்கள். சட்ட எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. பல்வேறு அவர்கள் தீக்கரையானார்கள். சிவலிங்கம் போன்றவர்கள், தாளமுத்து நடராஜன் ஆரம்பித்த அந்த போரை தொடர்ந்து சின்னசாமி, சிவலிங்கம், அதனைத் தொடர்ந்து பல்வேறு நண்பர்கள் தங்களை தீக்கரையாக்கி கொண்ட வரலாறு இந்த நாட்டிலே உண்டு. இப்படி இந்த மொழிப்போருக்காக உலக வரலாற்றிலேயே தமிழகம் மட்டும்தான் போராடி வென்றது. அந்த போராட்டத்தின் விளைவுதான் 67இலே பேரறிஞர் அண்ணாவுடைய ஆட்சி மலர்ந்தது. அண்ணாவின் ஆட்சி மலர்ந்த பிறகு கூட பல்வேறு மாணவ போராட்டங்களில் பேரறிஞர் அண்ணா சொன்னார்கள், ஒரு ரயிலை எரித்தால் ரயிலை மீண்டும் செய்து விடலாம், ஆனால் ஒரு மாணவன் உயிர் போய்விட்டால் அந்த மாணவனை திரும்பி பெற முடியாது என்ற வாசகங்களை பல எண்ணங்களோடு அவர் ஒப்பிட்டு சொன்னார்கள். அந்த அளவுக்கு மாணவர்கள் மீது கொண்டிருந்த பற்றின் காரணமாக சொன்னாலும் அது மொழிப்போரின் அடிப்படையிலே எழுந்த ஒன்று. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மொழி உணர்வு என்பது யாராலும் தடுக்க முடியாதது, மறுக்க முடியாதது, உயிரோடு கலந்துவிட்ட ஒன்று. அந்த மொழிப்போர் வெற்றிகரமாக நடந்து பல தியாகங்களை கொடுத்தாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில்தான் அதற்கென்று ஒரு நற்புகழ் கிடைத்தது. அவர்தான் இந்த வீரவணக்க நாளை வீரவணக்க நாள் மாநாடாக நடத்தி காட்டி சிதம்பரம் பல்கலைக்கழக, அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் தொடர்ந்து கோவையிலும் ஒரு வீரவணக்க நாள் மாநாடு என்று மாநாடை நடத்தி பல்வேறு மாணவர்களுக்கு அந்த பெரும் வாய்ப்பினை கொடுத்தார்கள். தொடர்ந்து அதிமுக தான் இதற்கு தகுதி படைத்ததாக இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி காட்டியது. திமுக இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சி மீது மிக ஆர்வம் காட்டியதாக இல்லை. அதிமுகக்கே ஒரு தகுதியோடு ஆண்டுதோறும் மிகச்சிறப்பான நிகழ்வுகளாக ஜனவரி 25ஆம் நாள் வீர வணக்க நாளாக நிகழ்த்தி காட்டி அந்த தியாகிகளுக்கெல்லாம் மரியாதை செலுத்துகிற வகையிலே மரியாதை செலுத்தி வந்திருக்கிறது. ஆக இந்த மொழிப்போர் போராட்டத்திலே அதிமுக தங்களுடைய எண்ணங்களை முன்னிறுத்தி தொடர்ந்து இருமொழி கொள்கையிலே தங்களை தாங்களே ஆட்படுத்தி கொண்டு இன்றளவும் செயலாற்றி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மொழிப்போர் கலந்து கொள்கிற வாய்ப்பு ஒரு மாணவனாக எங்களுக்கு கிடைத்தது. தொடர்ந்து அந்த தமிழ் மொழி உணர்வோடு எங்களுடைய வாழ்க்கை வரலாறு மிகச்சிறப்பாக இன்னமும் இந்த மொழிக்காக நாம் பாடுபட வேண்டும், தியாகத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களை மீண்டும் மீண்டும் எங்களுக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த உணர்வோடு தான் தமிழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திமுகவும் சரி மொழிப்பற்றோடு செயலாற்ற தொடங்கி இருக்கிறது. மத்தியிலே இருக்கிற எந்த அரசாக இருந்தாலும் அந்த இந்தியை திணிக்க முயல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தாலும் அதை தடுக்கிற முயற்சியிலே அதிமுக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் அம்மா காலத்திலும் அண்ணன் எடப்பாடி காலத்திலும் வென்றிருக்கிறது என்ற செய்தியை மட்டும் இந்த நாளிலே சொல்ல விரும்புகிறேன். இந்த வீர வணக்க நாளிலே இந்த நிகழ்வுகளை நினைத்து பார்க்கக்கூடிய வாய்ப்பாக என்ன உணர்வோடையும் ஒன்றாக்கி அவர்கள் இதை நினைத்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் வெளியிட்டு அந்த வீர வணக்க நாளிலே கலந்து கொண்டு என்னுடைய எண்ணங்களை சொல்கிற வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.